கடந்த சில நாட்களாக அந்த தற்குறி என்ற சொல் வந்து பெரும்பாலானவர்களால் பயன்படுத்தப்பட்டு வருது. அதை ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு சொல்லாக பயன்படுத்தப்படுகிறது. எதுன்னு பார்த்தோன்னா, அது இப்போ ஒரு நடிகரை கொண்டாடும் மனநிலை வந்து ஒரு உச்சகட்ட போதையாக போயிருக்கப்போ அதை தான் வந்து தற்குறித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தற்குறித்தனம்னு சொன்னதுமே வந்து நீங்கள் ஏன் நடிகர்கள் மட்டும் சொல்கிறீங்க, நடிகர்களை கொண்டாடும் ரசிகர்கள் மட்டும் சொல்கிறீங்க, இந்த மாதிரி மூட பழக்க வழக்கத்தில் இருக்கிறது ஒரு தற்குறித்தனம் தானே அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஓகே, அந்த பார்வையும் உண்மைதான். ஏன்னா மூடப்பழக்க வழக்கம்ங்கிறதே வந்து ஒரு கண் அது தற்குறிங்கிற வார்த்தைக்கு என்ன சொல்லிட்டா வந்துட்டு ஒரு கை நாட்டு பேர் வழியால் இருக்குது, கையெழுத்து கூட போட தெரியாமல் அந்த படிப்பறிவு இல்லாத இருக்கிறவங்கள வந்து தற்குறி அப்படின்னு முன்ன சொன்னாங்க. அதே இது வந்துட்டு இப்போ வந்து இன்னும் வந்து இந்த முட்டாள்தனமான மனநிலையில் இருக்கிறவங்க எல்லாரையுமே வந்து அந்த மாதிரி தான் தற்குறித்தனம்னு சொல்கிறாங்க. அவர் சொல்கிற அந்த பலர் சொல்கிற மாதிரி இந்த மூடப்பழக்க வழக்கம் அதுலேயும் இருக்குது. மூடப்பழக்க வழக்கங்கிறதே வந்துட்டு ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நமக்கு மேலே ஒரு கடவுள் இருக்கார் அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. இது உலகம் முழுக்க இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் அதிலே வந்து எல்லை மீறும்போது உண்மையிலே அதுவும் தற்கொலைத்தனம் தான். என்னன்ட்டா இப்போது சமீப காலத்தில் பார்த்தோம், தன்னோட குழந்தையோடு போயிட்டு தீக்குழி இறங்குறது. தீக்குழி இறங்குறப்ப பார்த்தோன்னா அப்படியே தவறி விழுந்து அதை வந்து தீயணைப்பு படை வீரர்கள் மக்கள் தான் வந்து காப்பாற்றுனாங்க. இப்போ கூட ஒருத்தர் வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு சுமந்துக்கிட்டே போய் அப்படியே விழுகிறாரு. விழுந்ததை வந்து அதையும் வந்துட்டு காவல்துறையினர் தான் காப்பாற்றுறாங்க. ஆக இதெல்லாம் வந்து ஒரு தெய்வ நம்பிக்கைங்கிறது ஒரு அளவு கடந்து போகிறப்ப வந்து அது தற்குறித்தனம் அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சாமியார்களை நம்பிடுறது, சாமியார்களை நம்பி போய் மோசமடைகிற மோசம் போகிறது. இப்போ நீங்கள் கடவுள் நம்பிக்கையில் ஒரு கடவுளை கும்பிட்றது வரைக்கும் ஓகே, ஒன்றும் பெரிய பிரச்சனை உங்களுக்கோ அல்லது பொது மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவே வந்துட்டு இந்த அளவுக்கு சாமியார்களை நம்பி போகிறப்போ வந்துட்டு நிறையா பாலியல் சுரண்டல் நடக்குது. அதே மாதிரி உங்கள் பணத்தை வந்து பொருளாதார ரீதியாக சுரண்டல் நடக்குது. இதெல்லாமே வந்து ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு தற்குறித்தனம் தான். அதே தான் வந்து இப்போ வந்துட்டு ஒரு நடிகரை பார்க்குறக்கா வந்து கண்மூடித்தனமாக கூடுறது, பெண்கள் அனைவரும் வந்துட்டு ஒரு பாதுகாப்பு பற்றிய ஒரு சிந்தனையே இல்லாமல் வந்து கூடுறாங்க, குழந்தைகளோடு வந்து கூடுறாங்க. இப்போ வந்து நாற்பத்தோரு பேர் பலியாகிட்டாங்க ரொம்ப பரிதாபமாக கரூரில். அதுதான் நம்ம வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்துட்டு ஏன்டா அவரை பார்த்தாலே போதும், நேரில் பார்த்தாலே போதுங்கிறக்காக வந்துட்டு ஒரு நான்கு ஐந்து மணி நேரமாக தண்ணீர் இல்லாமல் சிறுநீர் கழிக்காமல் அப்படியே வந்துட்டு ஒரு ஒரு சிக்கல் ஒரு சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹைட்டு முன்ன பின்ன இருக்கிறப்ப ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க சிக்கிட்டாங்கன்னா மூச்சு திணறல் தான், அப்படி தான் மயக்கம் போட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஆகிட்டாங்க. உயிரிழப்பு நாற்பத்தோரு பேர் உயிரிழக்கிறாங்க. அவங்கள வந்து காப்பாற்றுறது கூட அங்கே வந்து ஒரு அரசியல் கட்டமைப்பு இல்லை அந்த கட்சியில் வந்துட்டு. இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் வந்து தற்குறித்தனம் அப்படின்ட்டு வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இதிலேருந்து எப்படி வெளியேறி வர்றது, அவங்கள எப்படி ஒரு நல்ல ஒரு புரிதலை கொண்டு வர்றங்கிறத அடுத்த வீடியோக்களில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.